கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, முதலில் பிறந்த பிள்ளைகளின் மேல் உள்ள தேவ நோக்கம், திட்டம் என்ன? நீங்கள் முதலில் பிறந்த ஆண் அல்லது பெண் பிள்ளைகள் என்றால் இந்த செய்தி உங்கள் மனதின் ஆழத்தை சொல்வதாக இருக்கும். பில்லிகிரகாம் தேவன் ஒருவரை அவன் உணர்வதற்கு முன்பதாகவும் தேர்ந்தெடுத்து ஆயத்தப்படுத்தி வைக்கிறார். முதலில் பிறந்த ஆண் அல்லது பெண் பிள்ளைகள் சிறுவயதிலே பொறுப்பை சுமக்கிறவர்களாக காணப்படுகின்றனர். ஆழமாக சிந்திப்பார்கள். பல சோதனை காலத்தை சந்திப்பார்கள். இது தற்செயலாக நடப்பது அல்ல, தேவன் கொடுத்த அழைப்பாகும். முதலில் பிறந்த ஆண் பெண் பிள்ளைகளின் தன்மை, அவர்கள் வீட்டின் தூணாக செயல்படுவர். சிறுவயதிலே பெரிய பொறுப்புகள், மேலும் மற்றவர்களின் வலியை உணரக்கூடிய தன்மையுடையவர்கள். எல்லாரையும் பாதுகாக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். தங்கள் குழந்தை வயதிலே பெரியவர்கள் போல வாழ ஆரம்பிக்கின்றனர். விளையாட வேண்டிய வயதில் பொறுப்பு, ஓய்வு அறியும் முன்னே தலைமை. ஏன் இப்படி நடக்கிறது? ஏனெனில் தேவன் கடினமான பணிகளை முதல் பிள்ளைக்கே ஆயத்தம் செய்கிறார். முதல் இடத்தில் இருப்பவர்கள் அதிக பாரங்களை சுமக்க வேண்டியது வரும். அவர்கள் பெரும்பாலும் ஜெபிக்கிறவர்களாக, கவனிப்பவர்களாக, வழி நடத்துகிறவர்களாக இருப்பர். வலிமையுடையவர்களாகவும் இருப்பர். பில்லிகிரகாம் சொல்கிறார், சௌகரியத்தை பார்த்து யாரையும் தேர்வு செய்வதில்லை, நோக்கத்தை பார்த்து தேர்வு செய்கிறார். அதனால் முதலில் பிறந்த பிள்ளைகளின் வாழ்க்கை எளிதாக இருக்காது. பல நேரங்களில் அவர்கள் கவனிக்கப்படாமல், பாராட்டப்படாமல், புரிந்து கொள்ளப்படாமல் போகிறார்கள். அவர்கள் பெறுவதை காட்டிலும் அதிகமாக கொடுக்கிறார்கள். ஆழமாக நேசிக்கிறார்கள். அமைதியாக காயப்படுகிறார்கள். எல்லாருக்காகவும் வலிமையாக இருப்பார்கள். தங்களுக்காக மட்டும் பலவீனமாகி விடுவார்கள். தேவன் எல்லாவற்றையும் பார்க்கிறவர். தேவன் உங்களை தேர்வு செய்கிறதற்கு ஒரு காரணம் உண்டு. உங்கள் கஷ்டங்கள் தண்டனை அல்ல, அது பயிற்சியாகும். உங்கள் மென்மையான மனம் பலவீனம் அல்ல, அது ஒரு மென்மையான உணர்வு. உங்கள் சுமை தற்செயல் அல்ல, தேவன் கொடுத்த பொறுப்பு. முதலில் பிறந்த பிள்ளைகள் நான் இதற்காகவா பிறந்திருக்கிறேன் என்று நினைப்பார்கள். இது தேவன் அழைக்கும் சத்தம்.
ஆனால் இன்னொரு காரணம், நீங்கள் வலிமையானவர்கள் என்பதால் பராமரிப்பு தேவையில்லை என்று நினைப்பார்கள். நீங்கள் எல்லாம் செய்ய முடியும் என்பதால் உங்களை பயன்படுத்திக் கொள்வார்கள். நீங்கள் நல்லவர் என்பதால் எல்லா தியாகத்தையும் உங்களிடமே எதிர்பார்ப்பார்கள். இதனால் தான் பில்லி கிரகாம் எச்சரித்தார், தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களும் தங்கள் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். தேர்வு செய்யப்பட்டவர்கள் என்பதால் தேவன் உங்களை உடைக்க விரும்ப மாட்டார். முதலில் பிறந்த ஆண் அல்லது பெண் பிள்ளைகளே, இதை கேளுங்கள். உங்களுக்கு ஓய்வு எடுக்க உரிமை இருக்கிறது, இல்லை என்று சொல்லவும் உரிமை இருக்கிறது. கொடுக்க மட்டுமல்லவா, பெறவும் உரிமை இருக்கிறது, பெற்றுக்கொள்ளவும் உரிமை இருக்கிறது. தேவன் முதலில் உங்களை தேர்வு செய்வதன் நோக்கம் முறிக்க அல்ல, உருவாக்க. ஒரு நாள் நீ அமைதியாக சுமந்த எல்லாமே மற்றவர்களை உயர்த்தும் சாட்சியாக மாறும். ஒரு காலத்தில் உங்களை சோர்வடை செய்த வலிமை ஒரு நாள் உங்களுக்கு கிரீடமாய் மாறும். நீங்கள் முதலில் பிறந்தது தற்செயல் அல்ல, தேவன் உங்களை நம்பினார். இந்த செய்தியானது உங்கள் மனதை வருடுவது போல இருக்கும், உங்கள் மனதை வெளிச்சம் போட்டு காட்டுவது போல இருக்கும். கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, முதலில் பிறந்த பிள்ளைகளே, தேவன் உங்களை மிகவும் நேசிக்கிறார், உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அதனால் நீங்கள் கலங்காதீர்கள். வருங்காலத்தை குறித்து நீங்கள் பயப்படாதீர்கள். தேவன் உங்களுக்காக யாவற்றையும் அவர் செய்து முடிப்பார். இந்த செய்தி கேட்கிற அனைவருக்கும் மிகவும் பிரயோஜனமாய் இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். ஆமென். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதை போன்ற செய்திகளை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாயிருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.